கண்டேன் கண்டேன்
கண்டேன் கண்டேன் கண்டேன் கண்டேன் காதலை.
இது நானா என்ன பழசெல்லாம் எங்க புது சந்தேகங்கள் உண்டாகுது.
இது திண்டாட்டமா இல்ல தள்ளாட்டமா, மனவிட்டு ரெண்டு கால் தாவுது. எப்போதும் நான் போகும் பாதை இது, இப்போது நிற்காமல் ஏன் நீளுது? பெருசா போகையில புதுசா போறவளே, இதுவரையில குளிர் எடுக்கல பெண்ணால. நம்ம ரெடியாகி கிளம்பிட்டோம். இந்த காவல்துறை ரெடி ஆயிடுச்சான்னு கேப்போமா? பெருசா போகையில.
Hello doctor sir,
ma'am ரெடியா? கிளம்பியாச்சா? எங்க இருக்கீங்க?
நீங்க சொன்ன டயத்துக்கு ஷார்ப்பா ரெடி ஆகி கிளம்பிட்டேன். சிக்னல்ல நின்னுகிட்டு இருக்கேன் சார். நீங்க எப்ப வருவீங்க?
ஓ வந்தாச்சா? இதோ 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 ஃபைவ் மினிட்ஸ் வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வந்துருவேன் வந்துருவேன்.
சீக்கிரம் வாங்க சார். டாக்டர்னு ஒரு ஃபங்க்சுவாலிட்டி வேண்டாமா? என்னைய பாருங்க, நீங்க சொன்ன டயத்துக்கு ஷார்ப்பா ரெடி ஆகி வந்து நின்னுட்டு இருக்கேன்.
ஆ பங்க்சுவாலிட்டி உங்ககிட்ட இருந்து கத்துக்கிறேன். இதோ கிளம்பிட்டேன் கிளம்பிட்டேன்.
ம் வாங்க சீக்கிரம்.
இதோ கிளம்பிட்டேன். நீங்க போனை வைங்க, நிமிந்து பாருங்க, உங்க முன்னாடி நிப்பேன்.
ம் சரி சரி, வாங்க வாங்க. மாமா,
யாருமா? என்னம்மா ஹரிணி, என்ன?
காலையில தூங்கி எந்திரிச்சதுல இருந்தே கண்ணு ரொம்ப வலிக்குது மாமா.
போன மாசம் தானே செக் பண்ணி கண்ணாடி போட்டிருக்கு, அதுக்குள்ள என்ன?
தெரியல, கண்ணெல்லாம் ஒரு மாதிரி உறுத்திக்கிட்டே இருக்குன்ட்டு கசக்குனே, அப்படியே வலிக்குது ரொம்ப.
அப்படின்னா சரி, நீ ஒண்ணு பண்ணு, உடனே ஹாஸ்பிட்டல் கிளம்பு. அங்க கோமம் இருப்பா, நான் அவளுக்கு கால் பண்ணி சொல்றேன். உடனே ஒரு செக்அப் போட்டுடலாம், என்ன ஏதுன்னு பாத்துடலாம். ம்
மாமா நீங்க இப்ப ஹாஸ்பிட்டல் தானே கிளம்புவீங்க, உங்க கூடவே வந்துடுறேன்.
நோ நோ, நான் இப்போ ஹாஸ்பிட்டல் கிளம்பல. நான் போறதுக்கு இன்னும் ஒன் ஹவர் மேல ஆகும். எனக்கு பர்சனலா ஒரு ஒர்க் இருக்கு.
பரவாயில்ல மாமா, முடிச்சிட்டு வாங்க, சேர்ந்து போவோம்.
ரொம்ப வலிக்குதுன்னு சொன்னேன்.
பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், உங்க கூட சேர்ந்தே வர்றேன்.
ஆமா, இப்போ உனக்கு ஐ செக்அப் பண்றதுக்கு ஹாஸ்பிட்டல் போகணுமா, இல்ல என் கூட சேர்ந்து கார்ல ஹாஸ்பிட்டல் போகணுமா?
ரெண்டும் தான்.
இப்ப நான் ஒரு ஐ டிராப்ஸ் எழுதி தரேன், வாங்கி போட்டுக்கிறியா?
இல்ல இல்ல, ஹாஸ்பிட்டல் போய் செக்அப் பண்ணிட்டே போட்டுக்கலாம்.
ஏய், உனக்கு நிஜமாவே கண்ணு வலிக்குதா என்ன?
ஆமா, இங்க பாருங்க, கண்ணை பாருங்களேன். இங்க பாருங்க மாமா, பாருங்க மாமா, கொஞ்சம் பக்கத்துல வந்து உத்து பாருங்க.
எதுக்கு உன் கண்ணு வலி எனக்கும் வருதுக்கா?
மாமா,
ஆமா, நீ என் அண்ணனை தானே சுத்திக்கிட்டு இருப்ப, இப்ப என்ன திடீர்னு?
பெரிய மாமாவை காணோம்.
ஓ, அதனால அவர் இல்லாத நேரம் நானா?
இல்ல, கண்ணு வலின்னா உங்ககிட்ட தானே வரணும்.
ஓங்கி ஒரு அறை வச்சேன்னா மூஞ்சி முகரையெல்லாம் பேந்துரும். பேங்கு ஆளு மண்டை பாரு. எங்க உங்க அம்மா? அத்தை எங்க?
அம்மா வரல.
உங்க அம்மா வராம காலங்காத்தால உனக்கு இங்க என்ன வேலை?
அதான் சொன்னனே மாமா, கண்ணு வலின்னு.
கண்ணு வலினா உடனே ஹாஸ்பிட்டல் கிளம்பு, நான் அங்க கால் பண்ணி சொல்றேன். போ கிளம்பு.
போ.
பெரிய மாமாலாம் என்னை இப்படி திட்டவே மாட்டாரு.
ஆஹா, நீ அவர்கிட்ட இன்னும் திட்டு வாங்கல. கண்ணு வலிக்குதுன்னா உடனே ஹாஸ்பிட்டல் கிளம்பு, இல்லன்னா வீட்டுக்கு கிளம்பு. காலங்காத்தால வந்து கழுத்து இருக்காத, போ. இப்போ கிளம்புறியா இல்ல உங்க அப்பாவுக்கு கால் பண்ணி சொல்லவா?
ஒன்றும் வேண்டாம், நானே ஹாஸ்பிட்டல் போய்க்கிறேன். எங்க மாமா பெரிய ஐ ஸ்பெஷலிஸ்டா இருக்காருன்னு தான் பேரு. ஒரு கண்ணு வலின்னா பாக்குறதுக்கு கூட ஆள் இல்லை எனக்கு இந்த வீட்டில். போறேன் போங்க.
ஆளை பாரு. ஐயோ, காவல்துறை வேற அங்க சிக்னல்ல வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆமா ப்ரோ, ஏர்லி மார்னிங்கே வேலை இருக்குன்னு எந்திரிச்சு வெளியே கிளம்புனாங்க. எப்போ வருவாங்க? வந்தா தானே கோவில்ல மைனியையும் ப்ரோவையும் மீட் பண்ண வைக்க முடியும். சரி, நம்ம முதல்ல போவோம்.
இந்த டாக்டர் சாருக்கு கொஞ்சம் கூட பங்க்சுவாலிட்டியே கிடையாது. போனை வச்சுட்டு நிமிர்ந்து பாருங்க, உங்க கண்ணு முன்னாடி நிப்பேன்னு சொன்னாரு. ஆனா ஆளை காணோம். வேலையாக வேண்டியது எனக்கா அவருக்கான்னு தெரியல. அவருக்கு முன்னாடி நான் இங்க வந்து நின்றுகிட்டு இருக்கேன், அவர் என்ன ஆளை காணோம். ஒரு பங்க்சுவாலிட்டி இல்ல, டைம் மேனேஜ்மெண்ட் இல்ல. என்ன டாக்டர் இவரு? எப்படி தான் டாக்டருக்கு படிச்சாரோ? இதுக்கு தான் என்ன மாதிரி இருக்கணும். எப்படி பங்க்சுவாலிட்டியை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். காலங்காத்தால இப்படி டிராஃபிக் சிக்னல்ல வந்து நிக்க விட்டுட்டாரே, யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க என்னைய பத்தி? நல்ல வேளை முன்ஜாக்கிரதையா பூக்கூடை எல்லாம் கொண்டு வந்தோம். அப்படியே கோயிலுக்கு போற செட்டப்ல பக்காவா வந்திருக்கோம். அதனால யாரும் என்னமோ தப்பா நினைக்க மாட்டாங்க. பஸ்ஸுக்கோ ஆட்டோவுக்கோ வெயிட் பண்றோம்னு நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. இந்த வந்துட்டார்ல டாக்டர் சார், நிறுத்துங்க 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 நிறுத்துங்க. எவ்வளவு நேரம்? ஒரு பங்க்சுவாலிட்டி வேண்டாமா? நீங்க எல்லாம் எப்படி தான் டாக்டர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? இப்ப எதுக்கு சார் நின்றுகிட்டு இருக்கும்போது இப்படி ஆக்சிலேட்டர் போட்டு முறுக்குறீங்க? ஆக்சிலேட்டரை ரைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த பக்கம் பிரேக்கை மட்டும் விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, வண்டி சொங்கின்னு பறந்து போயிடும். அப்புறம் அன்னைக்கு மாதிரி யாருக்கிட்டையாவது மாட்டுவீங்க. அப்புறம் நான் தான் வந்து காப்பாத்தணும், பாத்துக்கோங்க. காசெல்லாம் தாராளமா கொண்டு வந்திருக்கீங்களா ஃபைன் கட்டுறதுக்கு? எப்பவுமெல்லாம் சலுகை கிடைக்காது. பிசி வெண்ணிலா ரொம்ப ஸ்ட்ரிக்ட். எப்பவாவது ஒரு தடவை தான் காப்பாத்துவேன், ஒயாமையெல்லாம் காப்பாற்ற மாட்டேன். என்ன வாயவே திறக்க மாட்டேங்கிறீங்க? நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கேன். மௌன விரதமா என்ன இன்னைக்கு? Hello doctor sir. இல்லையே, இப்பதானே என்கிட்ட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஃபோன்ல எல்லாம் பேசுனீங்க. ஏன் சார், ஏன் என்னாச்சு? எதுக்கு உம்முன்னு இருக்கீங்க? வீட்டில் யாராவது திட்டுனாங்களா? இல்லை உங்க அண்ணன் உம்மனா மிஞ்சிக்கிட்டே எதுவும் திட்டு வாங்குனீங்களா? என்ன ஓயாம முறுக்கிக்கிட்டே இருக்காரு? ஒருவேளை சார் நீங்க டாக்டர் சாரோட அண்ணனா? ஆமான்னு மட்டும் சொல்லிடாதீங்க சார். கடவுளே, அப்படின்னு ஆமாதானா சார்?
போச்சு, செத்தேன் நான் இன்னைக்கு. வெண்ணிலா, உனக்கு உன் வாய் தான் எமே, வேற யாரும் தேவையில்லை. இந்த இப்போ கால் பண்ணி என்ன பிரயோஜனம்? ஹலோ,
மேம் எங்க இருக்கீங்க?
இந்த நடு ரோட்ல நின்றுக்கிட்டு இருக்கேன். நீங்க எங்க சார் இருக்கீங்க? போனை வச்சுட்டு நிமிந்து பார்த்தா முன்னாடி நிப்பேன்னு சொன்னீங்க. நானும் நிமிந்து பார்த்தேன். நிமிந்து பார்த்தா உங்க அண்ணன் தான் முன்னாடி நின்னாரு.
ஓ, என் ப்ரோ வந்துகிட்டு இருக்காரா? நல்ல வேலையா போச்சு. நான் என்னடா இன்னும் காணுமேன்னு பாத்துட்டு இருந்தேன்.
நல்ல வேலையா? எனக்கு இங்க ராகு காலம் ஆரம்பிச்சிருச்சு.
ஏன் மேம் என்னாச்சு? எதுவும் திட்டினாரா?
ம் வாயவே திறக்கல. நான் தான் உளறி கொட்டிட்டேன் அம்புட்டையும்.
என்னத்த?
இந்த டிராஃபிக் சிக்னல்ல உங்களுக்கு ஃபைன் போட்டாங்கல்ல, நான் காப்பாத்தி விட்டேன்ல, அது எல்லாத்தையும் உளறி கொட்டிட்டேன். அப்படியே எங்க மேடம் கிட்ட போய் சொன்னாங்கன்னா போச்சு, என்னை சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க.
சே சே, என் ப்ரோ அப்படியெல்லாம் பண்ண மாட்டாரு.
பண்ணாம இருந்தா சேர்த்தேன். ஏன் சார் என்னைய வர சொல்லிட்டு நீங்க என்ன சார் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
எனக்கு இங்க ஒரு ஏழரை என்னை புடிச்சுக்கிடுச்சு.
உங்களுக்குமா சேர்த்தேன். நான் பாட்டுக்கு இங்க நீங்கன்னு நினைச்சு உங்க அண்ணன் கிட்ட இஷ்டத்துக்கு உளறி வச்சுட்டேன். ஏன் சார் இப்படியா இருப்பீங்க ஒண்ணு போல?
ட்வின்ஸ்னா அப்படிதான் இருப்போம்.
நல்லா இருந்தீங்க போங்க. ஆமா, நீங்க என்ன ட்ரெஸ் போட்டிருக்கீங்க அதையாவது சொல்லுங்க.
நானா நான் இன்னைக்கு ட்ரெடிஷ்னல் லுக்ல வரேன். ஒயிட் அண்ட் ஒயிட்ல வேட்டி சட்டை.
அப்படியா, நல்லா இருக்கும் சார் உங்களுக்கு. சரி வாங்க சீக்கிரம்.
அதுலதான் ஒரு சின்ன சிக்கல் மேம்.
என்னம்மா என்னது?
நான் இப்போதான் கிளம்பியிருக்கேன். இனிமேல் அங்க வந்து உங்களை பிக்கப் பண்ணிட்டு கோவிலுக்கு போனா லேட் ஆயிடும். அப்புறம் எங்க மைனி ஸ்கூலுக்கு லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லி அவங்க கிளம்புனாலும் கிளம்பிடுவாங்க. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு ஆட்டோ பிடிச்சு கோவிலுக்கு வந்துருங்க. நான் இப்போ உங்களுக்கு லொகேஷன் ஷேர் பண்றேன். ம்,
ஆட்டோ பிடிச்சு வரவா?
காசு நான் கொடுத்துறேன், நீங்க வந்துருங்க.
அப்படியா? அப்படின்னா சரி, இந்த வந்துடுறேன்.
ம், சீக்கிரமா கோவிலுக்கு வந்துருங்க, அங்க மீட் பண்ணலாம்.
ஆ ஓகே ஓகே, இந்த வந்துடுறேன். ஆட்டோ என்னே.
வெறுசா போகையில
என்னடா வெள்ளையும் சொல்லையுமா எங்க கிளம்பிட்ட?
முதல்ல தண்ணி ஆஃப் பண்ணு.
அடடா, உன் மேலேயே அடிச்சுக்கிட்டு இருக்கேன். என்னடா தம்பி சட்டையெல்லாம் நனைஞ்சு வச்சு. ஆமா, வெள்ளையும் சொல்லையுமா காலங்காத்தால எங்க கிளம்பிட்ட?
வெள்ளையும் சொல்லையுமா வெள்ளையும் சொல்லையுமான்னு சொல்லி நல்லா நினைச்சு விட்டுட்டேல.
உன்னையெல்லாம் யார் வேட்டி சட்டை கட்ட சொன்னா? உனக்கெல்லாம் இது ஆகுற வேலையா?
சரி, எங்க கிளம்பிட்டேன்னு இன்னும் சொல்லலை.
கோவிலுக்கு போய்கிட்டு இருக்கேன்.
என்னடா அதிசயம்?
சீக்கிரமா என் ப்ரோக்கு கல்யாணம் ஆகணும் அப்படின்னு வேண்டிக்கிறதுக்காக போறேன்.
அடி என் கருவேப்பிலை கொழுந்தே, அப்படியாடி செல்லம்?
ம், எவ்வளவு ஆசையா கிளம்பி போய்கிட்டு இருந்தேன், இப்படி நினைச்சு விட்டுட்டேல.
சரிடி தங்கம், சாரி, உனக்கு இதெல்லாம் செட் ஆகாது, நீ எப்பவும் போல போ.
இந்த ட்ரெஸ்ல போனா கொஞ்சம் ரெஸ்பெக்ட்ஃபுல்லா இருக்குமேன்னு பார்த்தேன். நம்ம பேசுறதையும் நாலு பேர் மதிப்பாங்களேன்னு நினைச்சேன்.
அப்படியெல்லாம் தப்பு தப்பா நினைக்கப்படாது. போ, போய் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு கிளம்பு போ.
கருப்பை பிசாசு ஆளை பாரு. சரி, நான் வேற ட்ரெஸ் மாத்திட்டு கிளம்புறேன். ப்ரோ வந்தாருன்னா சீக்கிரமா கோவிலுக்கு வர சொல்லு.
அவனுமாடா?
ஆமா, ப்ரோவையும் வர சொல்லியிருக்கேன். ப்ரோ சரின்னு சொல்லியிருக்காரு. நாங்க ரெண்டு பேரும் தான் போறோம். இப்ப ப்ரோ காலையிலேயே வேலை இருக்குன்னு வெளியே கிளம்பிட்டார்ல, அதனால நான் முன்னாடி போறேன். நீ ப்ரோ வந்ததும் சொல்லிரு.
அவன் வருவானாடா கோயிலுக்கு? நான் கூப்பிட்டதுக்கே அன்னைக்கு எழுபத்தெட்டு கேள்வி கேட்டான், வந்துட்டு உடனே கிளம்பிட்டான்.
அதான் வர்றேன்னு சொல்லியிருக்காருன்னு சொல்றேன்ல, நீ வந்த உடனே சொல்லு, நான் முன்னாடி கிளம்புறேன்.
சரி போ, ட்ரெஸ்ஸை மாத்திட்டு போ.
ஏற்கனவே லேட் ஆயிடுச்சு, இதுல இன்னொருக்கு போய் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு.
போடி கண்ணு போ, இவ்வளவு ஈரமா போச்சு, இதோட போனேன்னா நல்லா இருக்காது போ.
உன் மூஞ்சி வெறுசா போகையில. அக்கா, ஓய் அக்கா,
இந்த வர்றேன்டா, வர்றதுக்குள்ள என்ன அவசரம்? ஆமா, இன்னைக்கு என்னடா விசேஷம்?
தம்பி கோயிலுக்கு போகணும்னு சொன்னான்க்கா. அவனுக்கு ஏதோ நேர்த்தி கடன் இருக்கான்.
ஆமா, நேத்தி கடனுக்கு என்ன எல்லாம் கூப்பிடல?
அது அவன்கிட்ட கேளு, என்கிட்ட கேட்டு.
ஆமா, என்ன திடீர்னு வேட்டி சட்டை?
அவன் தான் போட்டுட்டு வர சொன்னான்.
அவன் சொன்னா மட்டும் நல்லா ஆடு என்ன, நான் சொன்னா மட்டும் எதையும் கேட்டுறாத.
இப்ப நீ சொல்லி நான் என்ன கேட்கல?
அந்த பொண்ணு
ஆமா, குட்டிமா எங்க ரெடி ஆயாச்சா?
அவ அப்பதே கிளம்பிட்டா, இன்னைக்கு சீக்கிரமே போகணும்னு சொல்லிட்டு.
சரி, நான் போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேன். கார்த்தியை ஒரு வேலையை அனுப்பியிருக்கேன். அவன் வந்தான்னா அவனை சீக்கிரமா சாப்பிட சொல்லி ரெடியா இருக்க சொல்லு.
ஊர் சுத்திக்கிட்டே தெரிங்க ரெண்டு பேரும்.
ம், சரி வரேன்.
ரெண்டு பேருமே ஒரு தினுசா தெரியறானுங்களே இன்னைக்கு, என்னவா இருக்கும்? பிள்ளை காலேஜுக்கு கிளம்பிட்டா, நம்ம சும்மா தானே இருக்கோம், கோயிலுக்கு போய் பார்த்தா என்ன? கிளம்பு பாப்பா, உனக்கு அதை விட வேற என்ன வேலை? இவனுக்கு கேஸை கண்டுபிடிக்கிறது வேலைன்னா இவன் மனசுல என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்கிறது நமக்கு வேலை. கிளம்பு.
நம்மளே வந்து சேர்ந்துட்டோம். இன்னும் இந்த காவல்துறைய ஆளை காணுமே, எங்க போயிருக்கோம்? இந்த பக்கம் ஆள் தெரியல. இந்த மண்டபத்து பக்கம் போய் பாப்போமா, அங்க எதுவும் உட்காந்துருக்கா என்னன்னு. இன்னும் இந்த காவல்துறையை தேடி அதுக்கப்புறம் மைனி வராங்களான்னு பார்த்து, ப்ரோ வராரான்னு பார்த்து, இவங்க ரெண்டு பேரையும் மீட் பண்ண வச்சு. அடே எம்கே, என்னடா இது உனக்கு வந்த சோதனை.
ஐ மைனி, ஆனா இவங்க ஏன் ஒரு மாதிரியா உட்காந்துருக்காங்க? கூப்பிட்டு பாப்போமா?
அடடே வாங்க, நல்லா இருக்கீங்களா?
ம் நல்லா இருக்கேன். என்ன தெரியுதா உங்களுக்கு?
ம் ஏன் தெரியாம, நீங்க அன்னைக்கு பொண்ணு பார்க்க வந்தீங்கல்ல,
ஐயோ
அவங்களோட தம்பி தானே?
பாருடா.
நல்லா இருக்கீங்களா? அம்மா என்ன இந்நேரத்துல கோயில் பக்கம் தனியாவ வந்தீங்க?
ஆ சும்மாதான், கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கட்டுமேன்னு வந்தேன்.
ம் ஆமா, இந்த அம்மன் கோயிலுக்கு வந்தாலே அப்படிதான் மனசு ரிலாக்ஸ் ஆயிடும். உட்காருங்க.
ம் பரவாயில்ல இருக்கட்டும். ஆமா உங்களுக்கு இன்னைக்கு ஸ்கூல் இல்ல?
மணி என்ன ஆகுது?
மணி எயிட் ஃபிஃப்டீன் ஆகுது.
ஐயோ எட்டே கால் ஆயிடுச்சா? நான் பாட்டுக்கு நேரம் போறதே தெரியாம உட்காந்துட்டேன். சரிங்க நான் கிளம்புறேன், எனக்கு நேரம் ஆச்சு. இன்னொரு நாளைக்கு பாப்போம்.
அட எம்கே, வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருந்தியாடா? அவங்க பாட்டுக்கு செவனேன்னு உட்கார்ந்துருந்தாங்க, அப்படியே இருந்திருப்பாங்க. இப்ப யார் ஒண்ணு அவங்க கிட்ட போய் ஸ்கூல் இருக்கா இல்லையான்னு கேட்க சொன்னது? ஐயோ இப்ப போயிட்டாங்க. இனி ப்ரோ வந்தாருன்னா எப்படி இவங்களை மீட் பண்ண வைக்கிறது? வேஸ்டா போச்சு. நீ போடுற பிளான் எல்லாம் கரெக்டா சொதப்புதே எப்படி? வேற எதுவும் காரணம் இல்ல, உன் வாய் தான் காரணம். இந்த காவல்துறை இன்னும் வந்த பாடு இல்ல.
பல்லவன் சிற்பிகள் அன்று பண்ணிய சிற்பத்தில் ஒன்று பெண்ணென வந்தது இன்று சிலையே. உந்தன் அழகுக்கில்லை ஈடு.
வாங்க, இப்பதான் உங்க தம்பியை பார்த்தேன். உங்களை தான்.
ம்
உங்க தம்பியை இப்பதான் பார்த்தேன், உள்ள கோயிலுக்குள்ள மண்டபத்துல இருக்காரு.
ம் சரி.
சரி நான் சாமி கும்பிட்டுட்டேன், கிளம்புறேன். எனக்கு ஸ்கூலுக்கு லேட் ஆயிடுச்சு.
ம்
டாக்டர் சார், ஆட்டோ பிடிச்சு வர சொன்னீங்களா? வர்ற வழியெல்லாம் சரியான டிராபிக், எத்தனை தெரு சுத்தி வந்தேன் தெரியுமா? அம்மா நீங்க அப்பதே வந்துட்டீங்களா? நீங்க சொன்ன மாதிரியே இந்த வேட்டி சட்டை உங்களுக்கு ட்ரெடிஷ்னல் லுக்கா சூப்பரா இருக்கு சார். அப்படியே கம்பீரமா இருக்கீங்க. ஏன் சார் ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறீங்க? லேட்டா வந்துட்டேன்னு கோவமா? சார் ஒருவேளை மறுபடியும் நான் டாக்டர் சாரோட அண்ணங்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேனா? ஆமான்னு மட்டும் சொல்லிடாதீங்க சார். ஆமாதானா?
ஆமா,
ஐயையோ
டாக்டர் சார் கோவிலுக்குள்ளதான் இருக்காருன்னு நினைக்கிறேன், போய் பாருங்க.
வெண்ணிலா ஓடிரு, இன்னைக்கு உனக்கு நேரமே சரியில்லை. இன்னைக்கு தூங்கி எந்திரிச்சு யார் முகத்துல முழிச்ச? இந்த அப்பத்தா முகத்துல தானே? இருக்கட்டும், இன்னைக்கு இருக்கு ஆத்தாளுக்கு போய். திரும்ப திரும்ப இவர்கிட்டயா இன்னைக்கு மாட்டணும் நானு? செத்தி நான் இன்னைக்கு.
ப்ரோவையும் காணோம், இந்த காவல்துறையையும் காணோம். மைனி வேற ஸ்கூலுக்கு லேட் ஆயிடுச்சுன்னு கிளம்பிட்டாங்க. போட்ட பிளான் எல்லாம் சொதப்பிருச்சு. கடவுளே, இன்னைக்கு காலையில நான் யார் மூஞ்சில முழிச்சேன்? இந்த கருப்பாய் தான் இன்னைக்கு என்னை எழுப்பி விட்டா.
இவர் யாரு? டாக்டரா இல்ல டாக்டருக்கு அண்ணனா? ஹலோ ஹலோ,
சகி உன்னிறம் செம்பருத்தி போனிறம், சகி உன்னிறம் செம்பருத்தி போனிறம், சாலையில் நீ நடந்தால் விபத்துகள் ஆயிரம்.
டாக்டர் சாரா சிபிஐ சாரா?
உன்னை காணவே நிலவும் தோன்றிடும், உன்னை காணவே நிலவும் தோன்றிடும், இத்தனை அழகாய் என்று தேய்ந்திடும்.
போச்சு, நான் கிளம்புறேன்.
Hello hello ma'am.
அடியாத்தி, எப்பாடா, டாக்டர் சார் ஒரு வழியா கண்டுபிடிச்சிட்டேன். சிரிச்சிட்டீங்க அப்படின்னா டாக்டர் சார் தான்.
டாக்டர் தான். ஆமா, என்ன ஏன் இவ்ளோ லேட்டு?
ம் நீங்க முதல்ல பிக்கப் பண்ண வந்திருந்தேன்னா நான் எந்நேரமும் வந்திருந்திருப்பேன்ல. இப்ப பாருங்க, ஆட்டோல ஏறி டிராஃபிக் ஆகி தெரு தெருவா சுத்தி இப்ப வந்து நிக்கிறேன்.
பிக்கப் பண்ணணும்னு தான் நினைச்சேன், அதுக்குள்ள ஒரு பிசாசு குறுக்க வந்துருச்சு.
ஆனா சார், நான் இன்னைக்கு ரெண்டு தடவை உங்க அண்ணன் கிட்ட மாட்டிக்கிட்டேன்.
என் அண்ணன் கிட்டயா? ஏன், எப்படி?
அங்க சிக்னல்ல நின்னுகிட்டு இருந்தேனா, உங்களுக்கு ஃபோன் போட்டேனா, நீங்க என்ன சொன்னீங்க? போனை வச்சுட்டு நிமிந்து பாருங்க, உங்க முன்னாடி நிப்பேன்னு சொன்னீங்களா? நானும் போனை வச்சுட்டு நிமிந்து பார்த்தேன், என் முன்னாடி நின்னீங்க அப்படின்னு நினைச்சுதான் நானும் பேசினேன். பார்த்தா அது உங்க அண்ணன். அவருன்னு தெரியாம நீங்கன்னு நினைச்சு இஷ்டத்துக்கு உளறி கொட்டிட்டேன்.
ஐயோ,
எனக்கும் அப்படித்தான் இருந்தது.
அவர் என்ன சொன்னாரு?
ஒன்னும் சொல்லல, பேசாம போயிட்டாரு. அதுக்கப்புறம் ஆட்டோ பிடிச்சி இங்கே வந்து சேர்ந்தனா, கோயிலுக்குள்ள நுழையும் போது மறுபடியும் நீங்க என்ன நினைச்சு அவர்கிட்டயே மாட்டிக்கிட்டேன்.
போச்சு போ. ஏங்க ஃபர்ஸ்ட் தான் பாத்திருக்கீங்கல்ல, மறுபடியும் கூட அடையாளம் தெரியல?
தெரிஞ்சா போய் பேசுவேனா? நீங்க என்ன வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டையில வர்றேன்னு சொல்லியிருந்தீங்க, உங்க அண்ணன் அப்படிதான் வந்திருந்தாரு.
ஓ, அது ஒரு பெரிய கதை. நான் ஃபர்ஸ்ட் அந்த ட்ரெஸ்ல தான் வந்துட்டு இருந்தேன். என் அக்கா தண்ணிய மேல தெளிச்சு விட்டுட்டா, அதனால மறுபடியும் போய் ட்ரெஸ் மாத்திட்டு வந்தேன்.
அது எனக்கு எப்படி தெரியும்? ஆனா உங்க அண்ணன் சரியான ஆளு தெரியுமா?
ஆ தெரியுமே.
எனக்கு தாங்க அவர் அடையாளம் தெரியல. சரி, அவருக்கு தான் என்னை நல்லா தெரியும்ல, அப்ப நான் இல்லைன்னு சொல்ல வேண்டியதானே? அந்த மனுஷன் ஒரு வார்த்தை கூட பேசலையே, நல்லா என்னைய பேச விட்டு பேச விட்டு வேடிக்கை பார்த்தாரு.
That is my bro special.
என்ன ஸ்பெஷலோ எப்பா, எனக்கு திக்கு திக்குன்னு இருக்கு அவரை பார்த்தாலே. ஏன் டாக்டர் சார், இப்ப நீங்க வர சொல்லி நான் வந்திருக்கேன் அப்படிங்கிறத வச்சு அவர் வேற எதுவும் நினைச்சுக்கிடுவாரோ?
வேற எதுவும்னா
இல்ல என்னமாச்சும் தப்பு தப்பா
ஏன் ப்ரோக்கு அந்த மாதிரி பழக்கம் எல்லாம் கிடையாது.
அப்படின்னா சரி.
ம் ஆமா, இது என்ன ட்ரெஸ்?
என்ன ட்ரெஸ்னா பார்த்தா தெரியலையா? பாவாடை தாவணி.
அது தெரியுது, அது தெரியாம இருக்குமா? இல்ல எப்போ உங்களை யூனிஃபார்ம்லயே பார்த்துட்டு இப்போ ட்ரெடிஷ்னலா இப்படி பாக்குறது நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? போன வருஷம் பொங்கலுக்கு எடுத்தது.
உங்களுக்கு எடுக்கலையா?
எனக்கு தான் பொங்கலுக்கு போடுறதுக்கு.
ஆஹா,
அப்புறம் நீங்க எனக்கு நானூத்தி இருபது ரூபா தரணும்.
அது என்ன நானூத்தி இருபது ரூபா?
கையில பாத்தீங்களா பூ கூட, இதுல பூவு தேங்காய், அப்புறம் நான் தலையில ஒரு நாலு முழம் பூ வச்சிருக்கேனா அதுக்கு உண்டான காசு, ஆட்டோக்கு உண்டான காசு எல்லாம் சேர்த்து நானூத்தி இருபது ரூபா.
அது சரி, ஆட்டோக்கு காசு கேட்கறது ஓகே. அது என்ன கையில வச்சிருக்கிற பூ கூடைக்கும் நீங்க தலையில வச்சிருக்கிற பூவுக்கும்?
ஆமா, நான் கோயிலுக்கு சாமி கும்பிட தான் வந்திருக்கேன்னு எல்லாருக்கும் தெரியணும்ல, எல்லாரையும் நம்ப வைக்கணும்ல, அதுக்கு தான் இந்த கெட்டப். ஆனா நம்ம வேற ஒரு பிளான்ல தான் கோயிலுக்கு வந்திருக்கோம்னு யாருக்கும் தெரியாதுல்ல.
யாருக்கும் தெரியாது. நீ தெரிஞ்சு ஒன்னும் ஆக போறது இல்ல.
ஏன் அப்படி சொல்றீங்க? நான் எப்படி எல்லாம் பிளான் போட்டு வந்திருக்கேன் தெரியுமா? என் பிளானை கேளுங்க. இப்போ உங்க மைனியை என்கிட்ட காட்டுங்க, அவங்க வருவாங்க. நான் அப்படியே அவங்க எதுக்க போவேன். அப்படியே லேசா அவங்க மேல இடிச்சிட்டு, வலிக்காம தான் இடிப்பேன் என்ன, அப்படியே இடிச்சிட்டு சாரி சாரி அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம இடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிப்பேன்.
ஆ அப்புறம்?
அப்புறம் என்ன, வழக்கமான டைலாக் தான், உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு விடுவேன்.
ஆ நல்ல ஐடியா. அப்புறம்?
அவங்க எங்க பார்த்துருக்கோம் அப்படின்னு யோசிப்பாங்களா? அப்படியே மெல்ல மெல்ல பேச்சு கொடுத்து ஃப்ரெண்ட் ஆயிருவேன்.
ஆ வெரி குட் வெரி குட். அப்புறம்?
அப்புறம் என்ன, அப்படியே மெதுவா லேட் ஆயிடுச்சோ, உங்களுக்கு வீட்டுக்கு போகணுமோ, பிள்ளைங்க எல்லாம் காத்துக்கிட்டு இருப்பாங்களோ, உங்க வீட்டுக்காரர் காத்துக்கிட்டு இருப்பாரோ அப்படின்னு ஆரம்பிப்பேன். அவங்க ஐயோ எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல அப்படின்னு சொல்லுவாங்களா? ஏங்க அப்படின்னு நானும் தெரியாத மாதிரி கேட்பேன்.
Wow, what a brilliant move. அப்புறம்?
நானும் அவங்கள பார்த்துட்டு உங்களை பார்த்தா கல்யாண பொண்ணு மாதிரியே இருக்குங்க அப்படின்னு ஒரு ஐஸ் தூக்கி தலையில வைப்பேன். அவ்வளவுதான். அதுக்கு உருகாத பொண்ணுங்க யாராவது இருக்காங்களா என்ன?
ஆஹா,
ஆ அப்படி மட்டும் ஒரு ஐஸை தூக்கி தலையில வச்சுட்டோன்னு வைங்க, அதுக்கப்புறம் நம்ம என்ன கேட்டாலும் பதில் சொல்லுவாங்க.
ம் அப்புறம்?
ஆ அப்படி சொல்லுவானா, கல்யாண பொண்ணு மாதிரியே இருக்கீங்கங்க அப்படின்னு சொல்லுவானா? எப்படியும் இந்த டைம்ல அவங்க கண்டிப்பா சொல்லுவாங்க, எனக்கு கல்யாணம் எல்லாம் ஆகல, வீட்டுல இப்பதான் மாப்பிள்ளை பாத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்துல நானு அப்படின்னா உங்களுக்கு எப்படிப்பட்ட மாப்பிள்ளை வேணும் அப்படின்னு ஆரம்பிப்பேன். ஊனு கேளுங்க.
ஆ ம் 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 சொல்லுங்க சொல்லுங்க.
ஆ அப்படின்னு ஆரம்பிப்பேன். அப்ப அவங்க எப்படியும் சொல்லிதானே ஆகணும். இப்ப இந்த இடத்துலதான் உங்களுக்கு வேலை, நீங்க என்ட்ரி ஆகணும்.
ஆ சரி,
இப்ப நீங்களும் உங்க அண்ணனும் ஒண்ணு போல இருக்கீங்க. போலீஸ் என்னையாலேயே கண்டுபிடிக்க முடியல, அவங்களால கண்டிப்பா கண்டுபிடிக்க முடியாது. அப்ப நீங்க வர்ற நேரம் அவங்களுக்கு என்ன தோணும்?
என்ன தோணும்?
எப்படியும் உங்களை பாப்பாங்கல்ல, அப்ப நான் கேட்பேன், இந்த மாதிரி மாப்பிள்ளை கிடைச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு. அப்ப அவங்க மனசுல இருக்கிறதெல்லாம் வெளியே வந்துதானே ஆகணும். அப்படியே வரலைனாலும் நோண்டி நோண்டி நான் வெளியே வர வச்சிருவேன். நான் யாரு?
ச்சே, what a master plan.
Vennila plan போட்டா அது மாஸ்டரா தான் இருக்கும். ராஜா கைய வச்சா அது ராங்கா போகுமா?
எது எது
அது விடுங்க, அது ஒரு கமல் பாட்டு, சுச்சுவேஷனுக்கு மேட்சா இருக்கேன்னு சொல்லி வச்சேன். நான் போடுற பிளான் எல்லாமே மாஸ்டர் பிளானா தான் இருக்கும்.
பிளான் எல்லாம் மாஸ்டர் பிளானா தான் இருக்கு. ஆனா அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்றதுக்கு என் மைனி இப்ப கோவில்ல இருக்கணும்.
கோயில்ல தானே இருக்கணும், இல்லாம எங்க போயிட்டாங்க?
அவங்க அப்பவே வீட்டுக்கு போயிட்டாங்க.
ஏய்யா என்னையா நீங்களும் உங்க அண்ணனை மாதிரியே இருக்கீங்க. அவர் பேசாம என்னைய பேச வச்சாரு, நீங்க பேசி பேசி என்னைய பேச வச்சு கேட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? இல்ல என்னைய பார்த்தா அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்கும் எப்படி தெரியுது? அவங்க கோயில்ல இல்ல அப்பவே கிளம்பி போயிட்டாங்கன்னு முதல்ல சொல்றதுக்கு என்ன? நான் பாட்டுக்கு லூசு மாதிரி உளறிக்கிட்டு இருக்கேன்.
ஆ அப்படி சொல்லாதீங்க. உங்களோட மாஸ்டர் பிளானை எக்ஸிக்யூட் பண்றதை பத்தி பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னு சொல்லுங்க.
உங்க அண்ணன் கிட்ட நானா போய் சிக்கினேன், நீங்க கூப்பிட்டு வச்சு பல்பு கொடுக்குறீங்களா?
சே சே, வெண்ணிலா மேடத்துக்கு எதுக்கு பல்ப்? வெண்ணிலா ஆல்ரெடி பிரைட்டா தானே இருக்கும். இருக்கணும்.
ஆக மொத்தத்துல இன்னைக்கு நான் அசிங்கப்பட்டது மட்டும்தான் மிச்சம். நானூத்தி இருபது ரூபா செலவு. எடுங்க முதல்ல அந்த காசை.
அந்த எண்ணூறு ரூபாய் இன்னும் கொடுக்கல.
ஆ அந்த ஐயாயிரம் ரூபாயில எண்ணூறு ரூபாயை கழிக்க சொல்லியாச்சுல, மிச்சம் நாலாயிரத்தி இரநூறு ரூபா இருக்குல்ல, அதுல இப்ப நானூத்தி இருபது ரூபாய் கழிச்சிட்டு மிச்சத்தை கொடுங்க. ஆனா உங்களுக்கெல்லாம் போய் ஒத்தாசை பண்ணலான்னு வந்தேன் பாரு, வேலையை மெனக்கட்டு போட்டு போட்டு இப்ப எனக்கு தான் லேட் ஆயிருச்சு. இன்னும் நான் வீட்டுக்கு போய் மறுபடியும் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு ஸ்டேஷனுக்கு போறதுக்குள்ள லேட் ஆயிரும், நல்லா லேட் ஆயிரும். மறுபடியும் வகுத்தால போச்சு வவுறு வலிக்குதுன்னு ஏதாவது போய் சொல்லணும் எங்க மேடத்துக்கிட்ட.
அப்படி போய் சொல்ல வேண்டாம், உண்மையை சொல்லலாமே.
என்ன உண்மையை சொல்லணும்?
ஒரு ஐ டாக்டரை கன்சல்ட் பண்ண வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். அது உண்மைதானே?
ஆ உண்மைதான். ஆனா ஐ டாக்டரை கோயிலில் வச்சு என்னத்தை கன்சல்ட் பண்ணேன்னு கேட்டா
அதெல்லாம் உங்களுக்கு தெரியவா போகுது?
அப்படின்னு சொல்றீங்க?
ஆ இப்பவே போன் போட்டு பர்மிஷன் கேட்டுருங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி கண்ணு கொஞ்சம் வலிச்சது, அதனால ஐ ஹாஸ்பிட்டல் வந்திருக்கேன், ஐ டாக்டர் கிட்ட பேசிட்டு இருக்கேன், இப்போ கிளம்பிடுவேன் அப்படின்னு சொல்லுங்க.
என்னமோ ஐடியா நல்லாத்தான் இருக்கு. எதுக்கும் போன் போட்டு சொல்லிடுவோம். பிறகு அங்கே போயிட்டு எல்லாரும் முன்னாடியும் வசம் வாங்குறதுக்கு இது கொஞ்சம் பெட்டர் ஐடியா.
ஆ நான் கொடுத்த ஐடியா பெட்டரா தான் இருக்கும்.
ஹலோ மேடம், நான் வெண்ணிலா பேசுகிறேன்.
ஆ சொல்லு.
மேடம் ஒரு அரை மணி நேரம் லேட்டாக வருவேன்.
ஏன் என்னாச்சு? அடிக்கடி இந்த மாதிரி பர்மிஷன் போட்டுக்கிட்டே இருக்க?
இல்லை மேடம், எப்போ பார்த்தாலும் வெயில்லையே அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன்ல, அதான் கண்ணு ஒரு மாதிரி எரிச்சலாக இருந்தது. ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கேன். இந்த டாக்டர் கிட்ட செக்கப்லாம் முடிஞ்சு போச்சு, இந்த பேசிக்கிட்டு தான் இருக்கேன், இந்த கிளம்பிடுவேன்.
சரி சரி, சீக்கிரம் ஸ்டேஷனுக்கு போ.
ஆ ஓகே மேடம், நான் ஒரு ஒரு மணி நேரத்தில் ஸ்டேஷனில் இருப்பேன்.
ஆ சீக்கிரம் ஸ்டேஷனுக்கு போ.
Okay madam, thank you. எப்பா என்னென்னமெல்லாம் பொய் சொல்ல வேண்டியதா இருக்கு. ஆனா ரெண்டு தடவை பொய் சொல்லி பர்மிஷன் போட்டும் வேஸ்டா போச்சு பாத்தீங்களா?
அதெல்லாம் ஒன்னும் வேஸ்ட் ஆகல.
என்ன வேஸ்ட் ஆகல? இப்போ நம்ம பிளான் எதையுமே எக்ஸிக்யூட் பண்ண முடியல பாத்தீங்களா?
அதனால என்ன, கோவிலுக்கு வந்தாச்சு, சேர்ந்து சாமி கும்பிட்டுட்டு போலாமே.
ம் போலாமே, வந்ததுக்கு அதை தான் செய்யணும். ஆனா காசு கொடுத்துடணும் என்ன?
ம் வாங்கிக்கோங்க, சேர்த்து வச்சு மொத்தமா கொடுத்துறேன்.
ஆ இப்ப கொடுங்க, நான் ஆட்டோவுக்கு கொடுக்கணும்ல.
சரி சரி, வாங்க போலாம்.
சார், வீட்டுக்கு போயிருந்தேன். நீங்க இங்க பக்கத்துல கோவிலுக்கு வந்திருக்கிறதா அக்கா சொன்னாங்க. அதான் மேடம் உங்களை அர்ஜென்ட்டா பார்க்கணும்னு சொன்னதுனால இங்கேயே கூட்டிட்டு வந்துட்டேன்.
என்ன மேம், என்ன விஷயம்?
சார், நீங்கள் சொன்ன மாதிரி ஆல் ஓவர் எல்லா ஸ்கூல் ஸ்டாஃபோட ஃபோன் நம்பரையும் கால் லாக் எடுத்து பார்த்ததுல
ம் டெல் மீ.
சார், நம்ம என்ன நினச்சோம், கண்டிப்பாக இந்த மாதிரி கால் லாக் எடுத்து பார்த்தா ஏதாவது ஒரு நம்பருக்கு கண்டினியூஸாக கால் பண்ணியிருப்பாங்க யாராவது அப்படின்னு நினச்சோம்ல.
ம் அப்படி ஏதாவது இருக்கா?
அப்படி இல்லை சார். ஆனால் நம்ம எதிர்பார்க்காத ஒன்று இருக்குது.
என்னது?
நம்ம சந்தேக லிஸ்ட்டில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களோட கால் லாக்ஸ் எல்லாம் எடுத்து செக் பண்ணி பார்த்ததுல
ம் சொல்லுங்க மேம்.
அப்படி எடுத்து செக் பண்ணி பார்த்ததுல அவங்க ஒரே நம்பருக்கு கால் பண்ணலை, வேற வேற நம்பருக்கு தான் பண்ணியிருக்காங்க, ஒரு அஞ்சு நம்பருக்கு. ஆனால் அந்த அஞ்சு நம்பருமே ஒரே ஆள் பேரில் தான் இருக்குது.
யார் பேர்ல இருக்கு?
அந்த லிஸ்ட் எல்லாமே கொண்டு வந்திருக்கேன் சார்.
சார், இந்த என்கிட்ட தான் இருக்கு. ஆமா சார்.
சார், இப்போ அடுத்து என்ன பண்ணுறது?
மேம், நம்ம இந்த கேஸ்ல இந்த அளவுக்கு மூவ் பண்ணியிருக்கோங்கிறது யாருக்குமே தெரிய வேண்டாம்.
Yes sir, okay
நம்ம இன்னமும் இந்த கேஸ்ல எந்த பக்கம் மூவ் பண்றதுன்னு தெரியாம முழிச்சுட்டு இருக்கோம்னு தான் எல்லாரும் நினைக்கணும்.
okay sir, I can understand.
நீங்க எல்லாருமே அதுக்கு ஏத்த மாதிரியே தான் நடந்துக்கணும். நம்மளோட மூவ்மெண்ட் எல்லாமே சைலண்டா தான் இருக்கணும்.
Sure sir, sure.
நம்ம முன்னாடி ஒரு அடி எடுத்து வச்சிருக்கோங்கிறது அக்யூஸ்டுக்கு தெரிஞ்சதுன்னா அவங்க ரொம்ப சுதாரிப்பா இருந்துக்குவாங்க. அப்புறம் நம்மளால மேற்கொண்டு இந்த கேஸ்ல மூவ் பண்ணவே முடியாது.
ஓகே சார், அப்போ
ஒரு நாலஞ்சு கான்ஸ்டபிள்ஸ் எல்லாம் போட்டு விசாரிச்சவங்களையே திரும்ப திரும்ப மேலோட்டமா விசாரிச்சுக்கிட்டே இருக்க சொல்லுங்க. நம்மளோட மூவ்மெண்ட் எல்லாம் அந்த அளவுக்கு இருக்கிறதா தான் அக்யூஸ்ட நம்ப வைக்கணும்.
Yes sir.
சரி, இந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாம் என்கிட்டே இருக்கட்டும். இதை ஃபர்தரா என்ன ப்ரொசீட் பண்ணணுமோ அதை நான் பண்ணிக்கிறேன். நீங்க இன்னொரு வேலை பண்ணணும் மேம்.
எஸ் சார், சொல்லுங்கள் சார்.
சொல்றேன், இங்க வச்சு பேச வேணாம், ஆபீஸ் போயிடலாம்.
Okay sir. நான் மட்டும் இல்லை, எங்கள் பரம்பரையே பொய் சொன்னது கிடையாது. ஆனால் இப்போ தான் கொஞ்ச நாளாக பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இனிமேல் பழகிக்கலாம் மேம்.
ஐயோ, எங்கள் மேடம் போச்சு போச்சு போச்சு, இன்னைக்கு நல்லா மாட்டினேன். நான் மட்டும் ஏன் இப்படி மாட்டிக்கிட்டே இருக்கேன்? உங்களுக்கு என்னை பார்த்தா சிரிப்பா இருக்காக்கும்?
இல்லையே,
சாரி சார், தெரியாம.
It's okay.
இங்க பாருங்களேன், கோயிலுக்கு வந்த இடத்துல கூட உங்க அண்ணன் சும்மாவே இருக்க மாட்டாரா? இங்கேயும் வந்து எங்க மேடம் கூட மீட்டிங். என்ன மனுஷங்க அந்த ஆளு? சாமி கும்பிட வந்த இடத்துல நிம்மதியா சாமி கும்பிடாம அப்பவும் வேலை. நல்ல ஆளு அந்த ஆளு. இவரை கட்டிக்கிட்டா உங்க மைனி எப்படியா சந்தோஷமா இருப்பாங்க?
இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா வாயை கிழிச்சு தச்சு விட்டுருவேன்.
என்ன சார் சிரிச்சுக்கிட்டே வயிறீங்க?
நீங்கன்றதுனாலதான் சிரிச்சுக்கிட்டே வைறேன். இதே வார்த்தையை வேற யாராவது சொல்லியிருந்தா
சொல்லியிருந்தா
சொன்னது செஞ்சிருப்பேன்.
ஏன் சார் அவ்வளோ ரகுடான ஆளா நீங்க? எப்ப பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்கன்னு நான் தான் தப்பா நினைச்சிட்டேனோ?
எக்ஸாக்ட்லி.
என்ன இட்லி?
எக்ஸாக்ட்லி.
நான் இங்க வந்ததே தப்பு. நான் உண்டு என் வேலை உண்டுன்னு நேரம் ஸ்டேஷன்ல இருந்திருக்க வேண்டியவ.
Cool cool ma'am, cool.
அது சரி, ஆடி மாசம்னா கூழ் ஊற்றுவாங்க, ஆவணி மாசம் யார் கூழ் ஊற்றுவா? ஷூ, அப்பா கிட்ட சொல்லி நம்ம ஜாதகத்தை கொடுத்து ஒரு தடவை நல்லா பார்க்க சொல்லணும். ஏழரை எதுவும் ஆரம்பிச்சிருக்கா என்னன்னு தெரியல. ஒரு நாளும் பொழுதும் விடிஞ்சு முடியறதுக்குள்ள எம்பிட்டு சோதனை வருது. பேசாம வீட்டுக்கு ஓடிட வேண்டியதே. இந்த ஆளு காசு கொடுத்தாலும் சரி கொடுக்கலைனாலும் சரி, இனிமேல் நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கணும். இந்தாங்க சார், நான் கிளம்புறேன். காசெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நீங்கள் எனக்கு பண்ண ஹெல்ப்புக்கும் நான் உங்களுக்கு பண்ண ஹெல்ப்புக்கும் எல்லாம் சரிக்கு சரியா சரியா போச்சு.
அப்படி ஒன்றும் சரியா போன மாதிரி தெரியலையே.
ஆ அதெல்லாம் சரியா போச்சு, நான் கிளம்புறேன். ம் இங்கிட்டு போனால் மாட்டிக்கிடுவோம். சாமி கும்பிடாட்டினாலும் பரவாயில்ல, அந்த வழியாவே திரும்பி போயிருவேன் நீலா. ஆளை விடுங்கடா சாமி.
மேம் நில்லுங்க, நானும் வரேன்.
வேண்டாம் வேண்டாம், வந்த எனக்கு போறதுக்கும் தெரியும்.
இருங்க மேம், கோச்சுக்காதீங்க. ஆட்டோ பிடிச்சு ஏத்தி அனுப்பி விடுறேன். காசு நானே கொடுக்குறேன், கவலைப்படாதீங்க.
அப்ப சரி வாங்க கொடுங்க. ஓகே சார், நீங்கள் சொன்ன மாதிரி செஞ்சிடறேன்.
ம், ப்ரொசீட் பண்ணுங்க.
Yes sir.
Sir என்ன சார் பண்ண போறீங்க?
சரி கொடு, நான் பாத்துக்கிறேன். கார்த்தி,
சொல்லுங்க சார்.
இன்னைக்கு நான் வேற ஏரியா ஸ்கூலுக்கு போறேன். அந்த ஸ்கூல்ல நீ பாத்துக்கோ.
Yes sir.
சீக்கிரட்டா எல்லாரையும் வாட்ச் பண்ணு. வானதி மேம் கிட்ட சொன்னதுதான். நம்ம இந்த கேஸ்ல இவ்வளவு இம்ப்ரூவ் ஆயிருக்கோங்கிறது யாருக்கும் தெரிய வேண்டாம்.
Yes sir.
சரி வா, கிளம்பலாம்.